Hi friends, welcome to Pavi's Pantry. நமக்கு அந்த கல்யாண வீட்டு கத்திரிக்காய் அப்படின் போது எல்லாருக்கும் ஞாபகம் அப்படியே அந்த எண்ணெய் வழிய வழியே சாப்பிட்ற பார்க்கும்போது அப்படி ஒரு அமேசிங்காக டெம்டேட்டிங்காக இருக்குங்க. பட் அதை வீட்டில் செய்யணும்னு நினைக்கும் போது எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லுவோம். நான் சொல்லிக் கொடுக்குற இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள், செம சூப்பராக வீட்டில் சிம்பிளான மெத்தடில் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தோல் உரிச்சு தான் எடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த ஒரு கிறிஸ்பினஸ்க்காக லேசாக வறுத்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் எள்ளு, ஒரு டீஸ்பூன் கசகசா. அந்த எள்ளும் கசகசா சூடாகிற டெம்பரேச்சர்லேயே வேர்க்கடலை நமக்கு சூடானா போதுங்க. அப்போ தான் பவுடர் நல்லா சூப்பராக வரும். நல்லா லேசாக வறுத்துக்கலாம் சிம்மில் வச்சு. இது வந்து ஒரு பிரியாணி அந்த தொக்குக்கு வந்து நல்ல ஒரு அடிஷ்னல் டேஸ்ட்டை கொடுக்கும் கத்திரிக்காவுக்கு. அதுக்காக தான் இது மெயினாக நம்ம சேர்க்குறோம். இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு நல்லா கொர கொரப்பாக பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை இதை ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போது கத்திரிக்காய் சேர்த்து கத்திரிக்காவோட காம்பு பகுதி வெட்டிட்டு பின்பக்கம் இருந்து கட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா மோஸ்ட்லி கத்திரிக்காவும் மேல் பக்கம் வந்து கட் பண்ணுவோம், கீழே அடிப்பகுதி வந்து வேகாமல் இருக்கும். நிறைய பேத்துக்கு அதனால் சாப்பிட மாட்டாங்க. இப்படி நீங்கள் கட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அடிப்பகுதி நல்லா வெந்து வரும். கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா குழஞ்சி வரும். இந்த மாதிரி ஒரு நாலாக எட்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் எண்ணெயில் நல்லா வதங்கி மசாலாலாம் சூப்பராக அதில் இறங்கும். இந்த மாதிரி நான் ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் கலர் மாறாமல் இருக்குது. அதில் ஒரு ஸ்பூன் உப்பும் நீங்கள் சேர்த்துக்கணும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ கத்திரிக்காய் வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னா கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில் வதங்கினாதாங்க இது மெயின் டேஸ்ட்டே. இப்போ எண்ணெய் லேசாக சூடானா போதும், ரொம்ப சூடாகக்கூடாது. எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி கத்திரிக்காய் எல்லாத்தையும் நம்ம தண்ணியிலேருந்து எடுத்து வச்சிடணும். ஏன்னா இல்லை தண்ணியிலோட நீங்கள் போட்டிங்க அப்படின்னா சட சட மேலே தெறிக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சுட்டு ஃபேன் காற்றுல ஆறுனா அந்த ஈரப்பதம் மட்டும் இருந்தால் போதும், கத்திரிக்காய் சூப்பராக வெந்துடும், சட்டுன்னு வெந்துடும். முக்கியமான விஷயம், தண்ணியோடு இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கத்திரிக்காய் எல்லாத்தையுமே போட்டுடலாம். போட்டுட்டு நல்ல எண்ணெயில் வதங்க விடணுங்க. இது கூட எண்ணெய் மசாலா எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். எண்ணெயில் கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். நல்லா கிளறி விடுங்க. அந்த தோலெல்லாம் கலர் மாதிரி சுருங்கி வரணும் தோலெல்லாம். முக்கியமான விஷயம், தட்டு போட்டு எதுவும் மூடக்கூடாது. நிறைய பேர் சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூட தட்டு போட்டு மூடிங்கன்னா டோட்டலாக வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ஓப்பன்லேயே சிம்மில் வச்சு அப்படியே வதக்கி விடுங்க. இப்போது கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சூப்பராக வதங்கிருச்சு. இப்படி ஓப்பனில் வச்சு வதக்குனீங்கன்னாவே சூப்பராக சீக்கிரம் வந்துடும். முக்கியமான விஷயம், இதுக்கு எடுக்கிறப்போ சின்ன சின்னதாக பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க, முத்தலான கத்திரிக்காய் எடுக்கக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போது இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு லேசாக பொரிந்து ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம். சீரகம் பொரிஞ்சதுமே ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலையும் பொரிஞ்சதுமே நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கணுங்க. ஏன்னா வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அப்போ தான் டேஸ்ட் செம சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகுற அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இந்த பாதி பதம் இருக்கும்போதே நம்ம இதில் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். கீறி விட்டு ஃப்ளேவருக்கு தாங்க, ஏன்னா மிளகாத்தூள் நம்ம தனியாக சேர்ப்போம். இது கூடவே ஃப்ரெஷ்ஷாக இடித்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷானது போட்டுக்கோங்க, அப்போ தான் வாசனை செமையாக இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நான் எடுத்திருக்க குவான்டிட்டி எல்லாமே அரை கிலோ கத்திரிக்காய் தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக செய்யலாம், குவான்டிட்டி அப்படியே கூட்டிக்கோ குறைச்சிக்கோ நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போது வதங்கிருச்சு வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம். இப்போ நீல வாக்கில் இருக்குன்னா ஒரு தக்காளி பழம் மீடியம் சைஸு. தக்காளி நல்லா வதங்கும். எந்த காரணத்துக்கு ஒன்று தக்காளி அரைச்சி சேர்த்துடாதீங்க. அரைச்சி சேர்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும், டேஸ்ட் சுத்தமாக நல்லா இருக்காது. எந்த அளவுக்கு வெங்காயமும் தக்காளியும் எண்ணெயில் வதங்குதோ அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம் இதுக்கு. ஆக்சுவலாக இதுக்கப்புறம் இருக்கிறத வந்து கலக்கிறத நான் ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதனால் நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி எண்ணெய்லாம் பிரிஞ்சற வர அளவுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் தாங்க யூஸ் பண்ணுறேன், வேறு எதுவும் கிடையாது. ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூளே போட்டுட்டு தனியாத்தூள் இன்னும் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கினா போதும். இப்போ இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாடை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சிருந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த கத்திரிக்காயில் நம்ம வதக்கின மசாலா எல்லாம் நல்லா படுற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும், கிளறி விடணும். எந்த காரணத்தை கொண்டு அவசரப்பட்டு தண்ணி எதுவுமே இப்போ சேர்க்காதீங்க. நல்லா வதக்குற இந்த கேப்லேயே நம்ம வந்து ஒரு கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஃபஸ்ட்டே எடுத்து ஊற வச்சுக்கலாம். நல்லா வதங்கி எல்லாமே அந்த மசாலா ஃபுல்லாக கோட் ஆகட்டும். இந்த அளவுக்கு வதக்கி விட்டிங்கன்னா போதும். ஏன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, மசாலா எதுவுமே கத்திரிக்காயில் பிடிக்காம போயிடும். ஸோ அதனால் நீங்கள் மசாலா நல்லா கோட்டானதுக்கப்புறமா புளி தண்ணி சேர்த்துனா மட்டும் போதும். இதுக்கு நல்லா கிளறி விட்டாச்சு. அப்போ தான் டேஸ்ட்டும் ருசியும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த கோலி குண்டு சைஸ் அளவு புளியை நல்லா தண்ணியாக கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க, புளியோ இல்லை தண்ணியோ ஆட் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் அந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா தான் ருசி நல்லாயிருக்கும்.
தக்காளியும் அளவாக இருக்கணும், புளியும் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதித்து சுண்டி வரணும். உப்பு காரம் ஏதாவது உங்களுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போவே சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பொடியை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை எள்ளு கசகசா இருக்குங்களா, அந்த பொடியை சேர்த்துக்கிட்டா போதும். ஏன்னா அது ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும், ஒரு திக்னஸ் கன்சிஸ்டன்சியும் கொடுக்கும். தயவு செஞ்சு நிறைய சேர்த்துடாதீங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் சேர்த்துனாவே போதும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்மளுடைய கத்திரிக்காய் பிரியாணி தொக்குக்கானது ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா வந்து ஒன் பாட் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். தக்காளி சாதம் இல்லை அரிசி பருப்பு சாதம் அந்த மாதிரி இதுக்கு ஆக்சுவலாக அதுக்கான ஆல்ரெடி நான் அந்த வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் அதையும் பாருங்கள். இப்போ மேலே கார்னிஷிங் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு பரட்டு பரட்டி விட்டுட்டு அப்படியே எடுத்து சுட சுட சர்வ் பண்ணலாங்க. இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சுட சுட சாதத்துக்கு அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இது நீங்கள் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு அமேசிங்கான டிஷ். ஸோ நான் சொல்லி கொடுத்த அளவுலேயே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.